EyeTamil டிவியின் ட்ராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற படத்தை இயக்கிய இயக்குனர் விஷால் வெங்கட் வந்து அடுத்ததா ஒரு முக்கியமான நடிகரை வச்சு படத்தை இயக்குறாரு. அவர் தான் நம்ம அர்ஜுன் தாஸ் மற்றும் விஷால் வெங்கட். இவங்க இருவரும் இணைகிற திரைப்படம் தான் பாம். இந்த திரைப்படத்துல வேறு யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னா அர்ஜுன் தாஸ், காளி வெங்கட், ஸ்வாத்மிகா மற்றும் நம்முடைய சிங்கம் புலி, பாலசரவணன், நாசர் அபிராமி, கிச்சா ரவி, டிஎஸ்கே இப்படி எல்லோருமே வந்து இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. இந்த பாம் திரைப்படத்துக்கான இசையை யார் வழங்குறாங்கன்னா நம்ம டி இமான் தான் வழங்குறாரு. இந்த படத்துடைய கதைக்களம் என்னவா இருக்குன்னா, அதாவது ஒரு ஊர்ல வந்து மத நம்பிக்கை வந்து அதிகமா இருக்கு. அதாவது கடவுள் நம்பிக்கை வந்து அதிகமா உள்ள ஒரு கிராமமும், ஆஹ் இன்னொரு கிராமம் வந்து இந்த மாதிரியான கடவுள் நம்பிக்கையெல்லாம் இல்லாத ஒரு கிராமமாவும் இருக்கு. இருவருமே வந்து இந்த இரண்டு கிராமமும் பிரிஞ்சிருக்காங்க. இந்த இரண்டு கிராமத்தையுமே ஒன்றா இணைக்கிறதுக்கு வராங்க இரண்டு நண்பர்கள். அந்த இரண்டு நண்பர்களும் யார் யாருன்னா, ஒன்று வந்து அர்ஜுன் தாஸ், மற்றொன்று காளி வெங்கட். இவங்க இருவரும் தான் அந்த நண்பர்களா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க கமெடியான ஒரு திரைப்படமா இருக்கு. இந்த திரைப்படம் எப்போ திரைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல இந்த திரைப்படம் திரைக்கு வர தயாராயிட்டு வருது. சுப்பிரமணியபுரம், எங்கேயும் எப்போதும், சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு இந்த மாதிரியான திரைப்படங்களை நடிச்ச நடிகர் தான் நடிகர் ஜெய். இவர் வந்து அடுத்ததா திரைப்படங்களை நடிக்கிறாரா இல்லையா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. அதாவது இவர் வந்து தொடர்ந்து ஒரு வெற்றியான நடிகரா மாறணும் அப்படின்னு முயற்சி செய்துட்டு வர்றாரு. அண்மை காலமா இவருடைய நடிப்புல வந்த எந்த திரைப்படங்களும் நம்ம பார்க்கவே இல்லை. இப்போ இவர் வந்து இயக்குனர் பாபு விஜயுடைய இயக்கத்துல ஒரு திரைப்படத்துல நடிக்கிறாரு. அந்த திரைப்படம் தான் சட்டென்று மாறுது வானிலை. இந்த திரைப்படத்துல மீனாட்சி கோவிந்தராஜன் வந்து கதாநாயகியா நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம யோகி பாபு, கருடன் ராம் இவங்க எல்லாருமே நடிக்கிற ஒரு திரைப்படமா இந்த திரைப்படம் இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கூட படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ஆஹ் இந்த திரைப்படம் வந்து ஒரு மரணம், ஆஹ் இந்த மாதிரியான சிறைச்சாலையை மையப்படுத்தின ஒரு கதைக்களமா இருக்குமோன்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஆஹ் இந்த திரைப்படம் வந்து வெகு விரைவில் வந்து திரைக்கு வரைக்கும் தயாராயிட்டு வருது. நடிகர் தனுஷுடைய நடிப்புலாம் அண்மையில வெளியான திரைப்படம் தான் குபேரா. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அவரே இயக்கி நடிக்கும் திரைப்படம் தான் இந்த இட்லி கடை திரைப்படம். இட்லி கடை திரைப்படத்தை வொண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனமும் ரெட் ஜெயண்ட் மூவி நிறுவனமும் இணைந்து வந்து தயாரிக்கிறாங்க. இந்த திரைப்படத்துல ராஜ்கிரண், சத்யராஜ், பார்த்திபன், நித்யா மேனன், ஷாலினி பாண்டே இவங்க எல்லோருமே வந்து இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. இட்லி கடை திரைப்படத்திற்கான இசையை வந்து நம்ம ஜி we Prakash Kumar தான் வந்து வழங்குறாரு. இந்த படம் வந்து அக்டோபர் முதலாம் தேதி திரைக்கு வருதுன்னு வந்து ஆல்ரெடி வந்து படக்குழுவினர் அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த படத்தினுடைய டப்பிங் பணிகளை வந்து தனுஷ் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் பதினைந்து நாட்கள்ல இந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் எல்லாமே வந்து நாங்க வந்து செய்ய இருக்கோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கு. இட்லி கடை எப்படியுமே வந்து ஒரு தரமான திரைப்படமா வரும் அப்படின்றத அந்த படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கணும் அக்டோபர் முதலாம் தேதி இட்லி கடை திரைப்படம் என்ன மாதிரி வரப்போகுதுன்னு. தெலுங்கு சினிமாவுடைய முன்னணி நடிகரான ராணா டகுபதியின் தயாரிப்பு நிறுவனமும் துல்கர் சல்மானுடைய தயாரிப்பு நிறுவனம் இணைந்து தயாரிக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் காந்தாரா திரைப்படம். இந்த திரைப்படத்துல பாக்யஸ்ரீ போஸ் அவங்க தான் வந்து கதாநாயகின்னு நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம படத்துல முக்கியமான கேரக்டர்ல நம்ம சமுத்திரக்கனியும் நடிக்கிறாரு. ஆஹ் இதை தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்து ஆஹ் இந்த ஆகஸ்ட்ல வந்து வெளியிடலாம் அப்படின்னு வந்து படக்குழுவினர் தீர்மானிச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கான அதற்கிடையில வந்து இந்த படத்தினுடைய வேலைகள்லாம் இன்னும் முழுமையடையாத காரணத்தால இந்த திரைப்படத்தை வருகின்ற செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திரையிடுறதுக்கு வந்து படக்குழுவினர் தீர்மானிச்சிருக்காங்க. இதே தேதியில மற்றும் ஒரு திரைப்படம் வருது. அது நம்ம சிவகார்த்திகேயனுடைய நடிப்புல உருவாக்கி இருக்கக்கூடிய மதராசி திரைப்படம். அந்த திரைப்படமும் செப்டம்பர் ஐந்து தான் வந்து திரைக்கு வருதுன்றத ஆல்ரெடி வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆஹ் இதற்கு முன்னர் கடந்த வருடத்துல தீபாவளி அன்றைக்கு வந்து நம்ம லக்கி பாஸ்கர் திரைப்படமும் அமரன் திரைப்படமும் வந்து மோதி இருந்தது. அதே மாதிரி இந்த வருடத்துல செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி துல்கர் சல்மான், சிவகார்த்திகேயன் இவங்க இருவருடைய திரைப்படம் வந்து திரைக்கு வருது. மீண்டும் மீண்டும் இவங்களுடைய திரைப்படங்கள் போட்டி போடுதான்ற மாதிரி இருக்கு. ஆஹ் இந்த திரைப்படங்கள்ல எந்த திரைப்படம் வந்து முன்னணியில வரப்போகுது, எது மக்களுக்கு பிடிச்ச திரைப்படமா மாறப்போகுது, எந்த திரைப்படம் அதிக வசூலிக்க போகுது அப்படின்றது இப்ப எல்லோருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல வந்து ரொம்ப பரிச்சயமானவர் தான் நம்ம பாலா. இவர் வந்து அடுத்ததா வந்து ஒரு திரைப்படத்துல வந்து கதாநாயகனா நடிக்கிறாரு. இவர் இதற்கு முன்னர் தும்பா, சிக்ஸர், நாய்சேகர் இந்த மாதிரியான திரைப்படங்கள்ல வந்து இணைந்து நடிச்சிருந்தாரு. ஒரு கமெடியனா நடிச்சிருந்தாரு. ஆனா அதற்கு அடுத்து இப்பவும் நடிக்க இருக்கக்கூடிய திரைப்படத்துல கதாநாயகனா நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்தை யார் இயக்குறாருன்னா ஷெரீப் என்பவர் வந்து இயக்குறாரு. இந்த படத்தினுடைய தலைப்பு காந்தியின் கண்ணாடி. இந்த காந்தி கண்ணாடி திரைப்படத்துல வந்து இயக்குனர் பாலாஜி சக்திவேலும் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் பற்றி இயக்குனர் ஷெரீப் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு உண்மையான கதைக்களம் கொண்ட ஒரு திரைப்படமா இருக்கும். அதாவது இது வந்து எனக்கு ரொம்பவே நெருக்கமான ரொம்பவே ஃபேவரேட்டான ஒரு திரைப்படம், இதை வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த திரைப்படத்துல காந்தி கண்ணாடி அப்படின்றதாலே வந்து அதுல வந்து நேர்மை, ஒழுக்கம் அதெல்லாமே இருக்கும். அதை வந்து முழுக்க முழுக்க சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமா தான் இந்த திரைப்படம் உருவாகி இருக்குன்னு அந்த இயக்குனர் சொல்றாரு. இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ட்ராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரினோ.